பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறையால கைவிடப்பட்ட நெல் விவசாயம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு நெல் சாகுபடி செய்து அசதி வந்துட்டு இருக்கக்கூடிய இயற்கை விவசாயி. திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டங்கள்ல பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன நீரை நம்பிதான் விவசாயிகள் விவசாயம் செய்துட்டு வராங்க. கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்து வந்தாங்க. பல்லடம் சுற்றுவட்டார பகுதி முழுவதுமாக பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன நீரை ஒரு மடை விட்டு ஒரு மடை மட்டும்தான் வழங்கப்படும்னு அறிவிக்கப்பட்ட நிலையில 7 நாட்களுக்கு மட்டும்தான் தண்ணீர் வழங்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. முறையான தண்ணீர் கிடைக்காததுனால நெல் சாகுபடியை பல்லடம் பகுதி விவசாயிகள் முழுவதுமாக கைவிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய் மற்றும் பந்தல் காய்கறிகள்னு கிணற்று பாசனத்தை பயன்படுத்தி விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கூடுதலாக போதுமான லாபம் இல்லாத காரணத்தினாலும் ஆட்கள் பற்றாக்குறை போன்ற காரணத்தினாலும் நெல் சாகுபடி செய்வதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டாமலேயே இருந்து வந்தாங்க. இந்த நிலையில தான் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கருப்பகவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த செல்வம் அப்படிங்கிறவங்க நொச்சிப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில 4 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து இயற்கை முறையில பசுந்தாள் உரம் தயாரிச்சு வந்தாங்க. விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்படும் பசுந்தாள் உரங்களை பயன்படுத்தி இயற்கையான முறையில காய்கறிகளை பயிரிட்டு வந்த செல்வம் ஏன் நெல் சாகுபடி செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட தூய மல்லி ரக நெல்லை தற்போது பயிரிட்டு இருக்காங்க. முறையாக நிலத்தை பயன்படுத்தி ஒற்றை நாற்று நடவு முறையில கொளிஞ்சி, கோழிக்குப்பை, எருக்கு, ஆவாரம் தழை மற்றும் புளிக்க வைத்த தவிடு இதெல்லாத்தையும் பயன்படுத்தி 130 நாட்கள்ல மகசூல் தரும் தூய மல்லி ரக நெல்லை தற்போது இயற்கையாக விளைவித்து வராங்க. முறையான ஒளிச்சேர்க்கை மற்றும் அனைத்து இலைகளுக்கும் விதை பூர்த்தி செய்யும் சிலிகான் சத்துக்கள் ஆகியவற்றை வாரம் ஒரு முறை இயற்கையான முறையில கொடுத்து வராங்க. இந்த பகுதி முழுவதும் களிப்பு மண் அப்படிங்கிறதுனால நெல் சாகுபடி செய்வதற்கு அதிக அளவு தண்ணீர் தேவைப்படுவதாகவும் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன நீரை நம்பி விவசாயம் செய்ய முடியாத சூழல் இருப்பதாகவும் இந்த வருடம் நல்ல மழைப்பொழிவு இருந்ததுனால நெல் சாகுபடி செய்திருப்பதாகவும் இன்னும் 40 நாட்கள்ல நெல் அறுவடைக்கு தயாராக உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. எந்தவித ரசாயனங்களையும் பயன்படுத்தாமல் தூயமல்லி ரக நெல்லை பயிரிட்டு இருப்பதால நெல் அறுவடை செய்வதற்கு முன்பே அந்த பகுதியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுக்கும் நெல் வேண்டும்னு அட்வான்ஸ் புக்கிங் செய்து வந்துட்டு இருக்காங்க. நடவு, ஆள்கூலி போன்ற அனைத்து செலவுகளையும் சேர்த்து ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் செலவு செய்தால் 1.5 டன் நெல் கிடைக்கும்னு முழுமையாக இயற்கையான முறையில விளைவிப்பதால லாபகரமான வகையில நெல்லை அறுவடை செய்ய போவதாக தெரிவிச்சிருக்காங்க.
30 ஆண்டுகளாக பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் நெல் சாகுபடி கைவிட்ட விவசாயிகள் இயற்கை விவசாயி செல்வத்தின் இந்த முயற்சிக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அனைத்து இளைஞர்களும் தங்களுடைய வாழ்நாள்ல ஒரு வருடத்தையாவது விவசாயிகளுக்கு உதவ முன்வந்தால் கண்டிப்பா நஞ்சில்லாத உணவை தயாரிக்க முடியும்னு தெரிவிச்சிருக்காங்க.
நான் திருப்பூர் மாவட்டம் நொச்சிப்பாளையம் கிராமத்துலேருந்து திருமுத்து செல்வன் பேசுகிறேன். ஒரு 4 வருஷமாக வந்து உரம் கம்போஸ்ட் தயாரிச்சுட்டு இருக்கிற ஆர்கானிக் மேன்யூர் தோப்புக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அதோட ரிசல்ட்டுக்காக வந்து நம்ம ஒவ்வொரு பயிர் பண்ணுறக்கு ஆரம்பித்தோம். அது ரிசல்ட் நல்லா இருக்குது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மழையும் தண்ணி சப்போர்ட் பண்ணிச்சு. தூயமல்லி ரகம் நெல், பாரம்பரிய ரகம் நெல் வயல் கட்டலான்னு நெல் போட்டிருக்கேன். இதுக்கு இடுபொருட்களாக வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி தான் கொடுத்துருக்குங்க அடியுரமாக. நடவு நட்டதுக்கப்புறம் ஒரு இயற்கை இடுபொருட்கள் வந்து ஒரு 3 இடுபொருள் தான் கொடுத்துருக்கேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கோழி எரு ஒன்ஸு புளிக்க வச்சு நல்லா கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் டயர் சும்மா அப்படியே கொடுக்காம நல்லா புளிக்க வச்சு கொடுத்துருக்கோம். குதிரை சாணம் கொடுத்துருக்கோம். வேர்ப்புழுவெல்லாம் தாக்காமல் இருக்கிறக்காக குதிரை சாணம் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்கோம். வேர்ப்புழு தொந்தரவு, நெமட்டோட்ஸ் இது எல்லாமே அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கிறக்காக குதிரை சாணம் கொடுத்துருக்கோம். எருக்கு சாறும் ஆவாரையும் நல்லா ஊற வச்சு அதே மாதிரி கரும்பு சர்க்கரை ஈஸ்ட்டும் போட்டு புளிக்க வச்சு அதுவும் ஒன்ஸ் போயிருக்குது. இந்த டைப் புண்ணாக்கு எதுவுமே கொடுக்கலைங்க. வெங்காய பேருக்கு புண்ணாக்கு நிறைய கொடுப்போம், இதுக்கு புண்ணாக்கு எதுவுமே கொடுக்கல. இருந்தாலும் பயிரினுடைய வளர்ச்சி வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா நிறைவாக வந்திருக்குது. இப்போ பயிர் 90 நாள் ஆச்சுங்க. இப்போல்லாம் புடக்கட்டுக்கு வந்துருச்சு. இன்னொரு 40 நாள் பயிரில் அறுவடைக்கு வந்துடும். பயிரினோட வளர்ச்சி கிட்டத்தட்ட 5 அடிக்கு மேலே வந்திருக்குது.
இந்த திருப்பூர் மாவட்டத்தில் நெல் விவசாயம், இந்த பல்லடம் பகுதியில் வந்து நெல் விவசாயத்தை வந்து விவசாயிகள் கைவிட்டதுக்கான காரணம் என்ன, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எத்தனை வருஷம் கழிச்சு இந்த நெல் விவசாயத்தை கையில் எடுத்துருக்கிறீங்க, மக்கள் இங்கே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
விவசாயிகளுக்கு நிறைவாக இருக்குங்க. 30 வருஷமாச்சுங்க நெல் இந்த ஏரியாவில் நட்டு. பிஏபி பாசனம் வந்து ஒரு மடை டு ஒரு மடை மாறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நெல் சாகுபடி சுத்தமாக நின்று போச்சு. மெயினாக தண்ணி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நெல்லை தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. இப்போ தண்ணி அளவான தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால எல்லாமே மாற்று இருந்ததுனால நம்ம கம்போஸ்ட் ரிசல்ட் எப்படி இருக்குது எல்லா காய்கறிலையும் பார்த்துட்டு இதுலேயும் நம்ம ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்கிறக்காக நான் ட்ரையல் போட்டேன். ரிசல்ட் நான் எதிர்பார்த்ததுக்கு விடவே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பயிரோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது.